என்னை ஏமாற்றி விட்டாயா? வருகிறேன் கூறிவிட்டு சென்றாயே, காணவில்லையே சுவாமி. வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன்.
வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன்,
விட்டாரா? வரவில்லையே. யமதர்மனை காணவில்லையே, அவரையும் காணவில்லையே.
வந்த உடல் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன்.
வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். கண்ணில் நீரை காணாமல் கவலை ஏதோ கூறாமல் உன்னை எண்ணி வாழாமல் உனக்கென நான் வாழ்வேன்.
எங்கே நீயோ நானும் அங்கே உள்நோடி, அதைத்தானே கொண்டு வந்தேன் நான் என்னோடு என் கண்ணோடு. எங்கே நீயோ உள்நோடி.
என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு மம்மதை, என்ன ஒரு தினதைரியம், ஒரு மம்மதியானி என்னையே குலத்தை கருத்து புரிகின்றாய். எதற்காய் உன்னை தொட்டுத்தாலே கட்டிய கணவன் சாக வேண்டும். கள்ள புருஷன் 100 ஆண்டு கால உயிரோடு வாழ வேண்டும். என்னையே குலத்தை வரமா பெறப்போகிறாய். வரமா வர கொடுப்பினா இப்போது இந்த வரத்தினை உனக்கு சாபமாக மாற்றி வைக்கிறேன். உன்னை தொட்டுத்தாலே கட்டிய கணவன் 100 ஆண்டு கால உயிரோடு வாழ வேண்டும். உன் கள்ள புருஷன் இன்றே சாக வேண்டும், சாக வேண்டும், சாக வேண்டும்.
என்ன வர கொடுத்தீங்க?
உன்னை தொட்டுத்தாலே கட்டிய கணவன் சாக வேண்டும். கள்ள புருஷன் 100 ஆண்டு கால உயிரோடு வாழ வேண்டும். என்னிடத்திலே வரப்பெறப்போகிறாய் என்று உரைத்தார்கள். ஆகினால் ஓடி வந்து அந்த வரத்தை சாபமாக மாற்றி வைத்திருக்கிறேன். என்ன தெரியுமா? உன்னை தொட்டுத்தாலே கட்டிய கணவன் 100 ஆண்டு காலம் உயிரோடு வாழ வேண்டும். உன்னை கள்ள புருஷன் இன்றே சாக வேண்டும். உனக்கு வரத்தை சாபமாக மாற்றி வைத்திருக்கிறேன்.
கட்டிய கணவன் சாக வேண்டும், நான் வச்சுங்கிற கள்ள புருஷன் தான் வாழணும்னு உன்னை கோரி தாம இருந்தேன்.
உண்மைதான்,
வரம் கேட்டேன். கட்டிய கணவனை கொலை செய்துவிட்டு கள்ள புருஷனோடு வாழப்போகிறாயா? இதுவா வாழ்க்கை? அதை மாற்றி உனக்கு சாபமாக தருகிறேன் என்று கூறி உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும், நீ வச்சுங்கிற கள்ள புருஷன் தாண்டி சாகணும்னு எனக்கு சாபம் கொடுத்துட்டீங்க. என்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் 100 ஆண்டு காலம் வாழணும்.
உண்மைதான்.
சுவாமியே, என் கணவரும் இது இறந்து கிடக்குங்க.
நான் எந்த கள்ள புருஷனை வச்சுங்கன்னா வந்து சாபம் கொடுக்குறீங்க எனக்கு?
ஐயோகோ ஐயோகோ, இறந்து கிடப்ப உன்னுடைய கணவனா?
இருந்துகிட்டு என்னுடைய கனவுக்கு உயிர் வருமா உயிர் வருமா என்று எல்லா தெய்வங்களும் வேண்டி வேணுங்க எழுதுன்னு கிடக்குறேன். நான் எந்த கள்ள புருஷனையும் வச்சுக்கிறேன்னா, நீ கட்டிய கனவு 100 ஆண்டு காலம் வாழணும், நீ வச்சுக்கிற கள்ள புருஷன் தாண்டி சாகணும். சாபம் கொடுத்துட்டார். கட்டிய கனவு 100 ஆண்டு காலம் தானே வாழணும், என் கணவருக்கு உயிரை கொடு.
இறந்து கிடப்பவன் உன்னுடைய கணவனா?
ஆமா.
இறந்து கிடப்பவனுடைய கணவன் என்று அறியாமல் உன்னை தொட்டுத்தாலி கட்டிய கணவன் 100 ஆண்டு காலம் உயிரோடு வாழ வேண்டும், உன்னுடைய கள்ள புருஷன் இன்றைய சாக வேண்டும் என்று உனக்கு வரத்தை நீ சாபமாக மாற்றி அமைத்து விட்டி. நீ இதற்கெல்லாம் காரணம் அந்த நாரதன். எங்கெங்கயோ போன யார் யாரையோ பார்த்த வா நாரதா என்று சிறிது நேரம் என்னை அமர வைக்கல. ஆனால் நீ அமரக்கூடிய சிம்மாசனத்தை அமர வைத்து எனக்கு தகுந்த பணிவிடைகளை செய்தாகி உனக்கு நான் என்னதான் கைமாறு செய்ய போறேன்னு சொன்னான். நல்ல கைமாறு செஞ்சுட்டான். எங்கடா பாவிடே,
நமோ நாராயண நாராயண.
ஆடா கோத்தா தாலி அறக்கும் எங்கேயோ என் வேலையை செய்து கொண்டிருந்தேன். பத்திரமாக பூலகம் அழைத்து வந்து இந்த பெண்ணிடத்தில் அகப்பட செய்து பற்றி நாராயணன் நாராயணன் சொல்லிட்டு வரிய நியாயமாயுது.
ஐயோ நாராயணம் நாராயணம். அப்போது வேகமா வர சொல்லுவேன், எனக்கு நல்லா தெரியும்.
என்னன்னு தெரியும்?
எங்கேயோ பலதை தான் விழ போறணும்.
நீ தான் பல்ல வேட்டி வச்சு தானே அனுப்புற என்ன
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்.
புத்தி மட்டும். ஓ, உனது வார்த்தையை கேட்டு புறப்பட்டு வந்தது பூலக பெண்ணை சந்திப்பதற்காக. சந்தித்தேன் அவளை. அவள் பெறக்கூடிய வரத்தை சாபமாக மாற்றி வைத்திருக்கிறேன். எப்படி தெரியுமா?
எப்படி
தொட்டுத்தலை கட்டிய கணவன் 100 ஆண்டு காலம் உயிரோடு வாழ வேண்டும், கள்ள புருஷன் இன்றே சாக வேண்டும் என்று வரத்தினை சாபமாக மாற்றி வைத்திருக்கிறேன்.
மாத்திட்டேன்?
எந்த பெண்ணுக்கு தெரியுமா? இது ஒன்று இருக்கிறாள் பாரு, இந்த பெண்ணு தான்.
நாராயண நாராயண. இந்த பெண் இல்லையா? அதோ நிக்கிறா பாரு, அந்த பெண்ணு
அப்பனா நீ உரைத்த பெண் இவள் கிடையாதா?
இவன் கிடையாது.
மாத்தியா சாபத்தை கொடுத்து விட்டு ஐயோ, அந்த பெண்ணை பார்த்து தொட்டுத்தாலை கட்டி கடமை 100 ஆண்டு காலம் உயிரோடு வாழ வேண்டும், கள்ள புருஷன் இன்றைய சாக வேண்டும் என்று வரத்தை சாபமாக மாற்றி வைத்து விட்டீர். அதற்கு அந்த பெண்ணானவள் என்ன உரைக்கிறாள் தெரியுமா?
என்ன உரைத்தார்?
என்னை தொட்டுத்தாலை கட்டி கடவுளோ இறந்து கிடக்கிறார், நீங்கள் 100 ஆண்டு காலம் உயிரோடு வாழ வேண்டும் என்று எனக்கு சாபத்தை கொடுத்திருக்கிறேன். ஆகினால் இறந்து கிடக்கிற கணவருக்கு நீங்கள் தான் உயிரை கொடுக்க வேண்டும் என்று அவள் கூறுகின்றாள். என்னால் எப்படியா உயிரை கொடுக்க முடியும்?
குடுக்கணும்னு சொல்லிட்டு இல்ல, குடு.
ஆமா. ஓ, இந்த உலகத்தில் அவரவர் ஆயுட்காலம் முடிந்த பிறகு அவர்கள் உயிரை கவர்ந்து வந்து சொர்க்கத்திலோ அல்லது நரகத்திலோ சேர்ப்பதுதான் வழக்கம்.
வழக்கம்.
இறந்தவர்கள் உயிரை கவர்வதற்குத்தான் எனக்கு உரிமை இருக்கிறதே தவிர இறந்துவிட்ட பிணத்திற்கு உயிரை கொடுக்க எனக்கு உரிமை கிடையாது. ஆகினால் உயிரை என்னால் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதா? நாராயணம் நாராயணம். ஏமாளி பாருங்களே, இந்த கேளுங்களே, உலகாளும் மண்ணில் என்று சொல்ல இது வந்த கண்ணமையா, பாடும் பாவையிவள் சோகமே, பாடும் குயில் பாவையிவள் சோகமே, உன்னை அணையில் சொன்னான் முன்னே அது பாவத்தை வையா முன்னே.
ஏமா ஐயா,
மதிவதனாபுரி நாட்டை ஆளக்கூடிய ராஜாஜனுடைய பெற்றெடுத்த மகன் சிவமணி.
இதோ இறந்து கிடப்பவன்
சிவமணி இவனுடைய உயிரை மேதைக்குள் வைத்திருக்கிறது அல்லவா? அந்த உயிரை கூடியா
ஒரு நேரத்தில் அவனுடைய ஆயுட்காலம் முடிந்து விட்டது. சித்ராகுப்தன் கணக்கை தவறாக உரைக்க அவனுடைய வார்த்தையை கேட்டு 25 வயதில் அவன் ஆயுட்காலம் முடிந்து விட்டது. கருணாகமாக உருமாறி அவன் உயிரை கவர்ந்து வந்து விட்டோம். அப்படி கவர்ந்து வந்த உயிரை சொர்க்கத்தில் சேர்க்காமல் நரகத்தில் சேர்க்காமல் பஞ்சாத்திர பயலை பாதுகாத்து வருகிறோம். அந்த சிவமணி உயிராயுது, அந்த சடலமாயுது.
உண்மைதான். ஆமா, கொடு உயிரை கொடு.
நாரதா, ஏதோ சிவமணியின் உயிரை தவறாக கவர்ந்து விட்டேன். அப்படி தவறாக கவர்ந்து வந்த உயிரை சொர்க்கத்தில் சேர்க்காமல் நரகத்தில் சேர்க்காமல் பஞ்சாத்திர பயலை பாதுகாத்து வருகிறேன். எனக்கு உயிரை கவர்வதற்கு தான் உரிமை இருக்கிறது. இறந்துவிட்ட பிணத்திற்கு உயிரை கொடுப்பதற்கு எனக்கு உரிமை கிடையாது. அப்படி ஒருவேளை இறந்துவிட்ட பிணத்திற்கு உயிரை கொடுக்க வேண்டுமானால் அந்த மும்மூர்த்திகள் ஒருவேளை இந்த பூலோகம் வந்தால் உயிரை கொடுக்கலாம்.
ஆனால் மும்மூர்த்தி தேவர்களும் ஒருவேளை வந்தால், அப்படி வரலனா கொடுக்க மாட்டேன்.
ஆமா, வராவிட்டால் கொடுக்க முடியாது.
சரி, அதுக்கு தேவர்களை அழைத்து வரணும்.
ஆமா,
இவ்வளவுதானே, நானே கொண்டு வந்துடுறேன்.
அடுத்து வா.
ஆகட்டும். நமோ நாராயண. தாத்தா, தாத்தா, அப்பா,
மும்மூர்த்திகளே,
பிரம்மா
பகவானே, ஈசா, நீங்கள் தான் என்னை மன்னிக்க வேண்டும். ஏதோ என்னையும் அறியாமல் தவறு செய்துவிட்டேன். நான் செய்த தவறை இந்த மும்மூர்த்திகள் நீங்கள் தான் சுவாமி மன்னிக்க வேண்டும்.
மன்னித்தோம். யமதர்மா, நீ செய்தது மாபெரும் தவறுதான்.
சுவாமி,
இருந்த பொழுதிலும் அந்த தவறிலும் ஒரு நன்மையை செய்திருக்கின்றாய்.
என்ன சுவாமி உரைக்கிறீர்?
என்ன தெரியுமா?
என்ன
சிவமணியின் உயிரை கவர்ந்து வந்தாயே, அந்த சிவமணியின் உயிரை சொர்க்கத்திற்கும் அனுப்பாமல் நரகத்திற்கும் அனுப்பாமல் அந்த பஞ்சாசர பேழையில அடைத்து வைத்திருந்தாயே, அதுதான் நீ செய்த நன்மை. அதனால் நீ செய்த தவறுகளை அனைத்தும் மன்னித்தோம். ஆனால் மீண்டும் அந்த சிவமணிக்கு உயிரை கொடு.
சுவாமி, சிவமணியின் உயிரை தவறாக கவர்ந்து வந்தேன். அப்படி தவறாக கவர்ந்து வந்த உயிரை சொர்க்கத்திலோ அல்லது நரகத்திலோ சேர்த்திருந்தால் நான் செய்தது தவறு. அப்படி சொர்க்கத்திலும் சேர்க்காமல் நரகத்திலும் சேர்க்காமல் பஞ்சாத்திர பேரலையை பாதுகாத்து வந்த காரணத்தினால் நான் செய்தது தவறு யாது? என்னை நீங்கள் மன்னிக்கிறேன் என்று உரைக்கிறேன்.
உண்மைதான்.
சுவாமி, நான் தனியனானே இறைவா, தனியனானே. இந்த மும்மூர்த்திகள் ஆணையிட்டால் நிச்சயமாக அந்த சிவமணி உயிரை கொடுப்பதற்காக பஞ்சாத்திர பேழை திறந்து சிவமணிக்கு உயிரை கொடுக்கிறேன். அந்த சிவமணி உயிரோடு வரட்டும்.
நாங்கள் மூவரும் சேர்ந்து கூறுகின்றோம், சிவமணிக்கு மீண்டும் உயிரை கொடு.
சுவாமி, தேவையில்லை. என் கணவரோடு சேர்ந்து வாழ வேண்டும், என் கணவரை நான் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே உங்களிடம் முறையிட்டேன். ஆனால் என் கணவருக்கு மீண்டும் உயிர் கொடுத்து என்னோடு வாழ வைப்பதற்கு வழிவகுக்கிறீர். சுவாமி, உலகத்திலே இறந்தவர் இறந்தவர் தான், அவர் மீண்டும் உயிர் பெற்று வரக்கூடாது. ஆனால் நானோ என் கணவரை பிரிந்து வாழ்கிறேன். ஏன் என் கணவரோடு சேர்ந்து வாழ முடியாது? ஆனால் என் உயிரை பிரித்து விடுங்கள். என் உயிரை பிரித்து என் கணவருக்கு சொர்க்கத்திலே இடம் கொடுங்கள். அதே போல் என்னை அந்த சொர்க்கத்திற்கு அனுப்புங்கள். நாங்கள் இருவரும் அந்த இடத்திலே எங்கள் வாழ்க்கை தொடங்குகிறோம். எங்கள் வாழ்க்கை எங்கள் நன்றாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இது அந்த மண்ணிலேயே பிறந்து வாழ்வாங்கு வாழ்ந்த அருமையா பாண்டியன் அவர்களுக்கும் உங்களால் முக்தி மொத்தம் கிடைக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
பத்மாவதி, நீ சாதாரண கிடையாது. பெண் குலத்தின் பொன்விளக்கு என்றால் உன்னை அல்லவா சொல்ல வேண்டும். மாதர்குல மாணிக்கம் என்றால் உன்னை அல்லவா சொல்ல வேண்டும். உன் கணவன் உயிரோ பிரிந்து விட்டதை. மாண்டவர் மீண்டும் இந்த மனிதனை தோன்றக்கூடாது. ஆகினால் என் கணவன் உயிரை பிரித்தது போல் என் உயிரை பிரித்து எங்கள் இருவருக்கும் சொர்க்கத்தை அமைத்து தாருங்கள். நாங்கள் வாழ்க்கையை சொர்க்கத்திலே துவக்குகிறோம் என்று உரைக்கிறாய். திருமணம் என்பது சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்பட்டு பூலோகத்தில் நடக்கிறது உரைப்பார்கள். ஆனால் உங்களுடைய திருமணம் இந்த பூலோகத்தில் நிச்சயிக்கப்பட்டு சொர்க்கத்திலே அமையட்டும். ஆகினால் நீ உரைத்த பிரகாரமே உனக்கும் உன்னுடைய கணவனுக்கும் சாலோபே சாமீபே சாரூபே சாயுத்தம் என்று சொல்லக்கூடிய நான்காம் முக்தி மோட்சத்தை இந்த மும்மூர்த்தியில் அளிக்கப் போகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இதோ மண்ணிலே பிறந்து வாழ்வாங்கு வாழ்ந்து காலம் சென்று பாண்டியன் என்று சொல்லக்கூடிய ஐயாவர்களுக்கும் சாலோபே சாமீபே சாரூபே சாயுத்தம் என்று சொல்லக்கூடிய நான்காம் முக்தி மோட்சத்தை நீங்கள் தான் தர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
சுவாமி, ஆண்டவா, இறைவா, கருணையின் திருமுகம் வருகவே, காலத்தின் நாயகன் வருகவே.
கருணையின் திருமுகம் வருகவே, காலத்தின் நாயகன் வருகவே, உலகினில் ஒளியதை தருகவே, உலகினில் ஒளியதை தருகவே, உள்ளத்தில் மனமது மகிழவே. இறைவா என் தலைவா, இறைவா என் தலைவா.
வருகவே வருகவே என் இறைவா என் தலைவா, என் இறைவா என் தலைவா, வருகவே வருகவே.
அன்பார்ந்த நாடகக்கலா ரசிகர் மக்களை, இதே இனிய வேளையிலே இன்னும் காற்றாங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் சுரேஷ் எல்ஐசியிலே பணிபுரியக்கூடிய சுரேஷ் என்ற இளைஞர் இங்கே பத்மாவதியாக வேடமிட்டு நடிக்கும் எங்களுடைய இனியா நாடக மன்றத்தின் ஆசிரியரை வழங்கக்கூடிய தென் திருப்பதி என வழங்கும் திருமலை வையாவரைச் சேர்ந்த MK வெங்கடேசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 101 அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு என்னுடைய கலைமன்ற சார்பாக நன்றி வணக்கம். பேரன்புமிக்க பெரியவர்களை, அன்பார்ந்த நாடகக்கலா ரசிகர் மக்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் மற்றும் ஸ்ரீ இனியா நாடகமன்றத்தினரால் பத்மாவதி திருக்கல்யாணம் என்ற நாடகம் என்ற காட்சியோடு நிறைவேற்றது. எங்களுக்காக அறுசுவை உணவளித்த அன்னார்களுக்கும், ஒலி ஒலி அமைத்துக் கொடுத்த அண்ணார்களுக்கும், இந்த மேடையை அமைத்து தந்த அண்ணார்களுக்கும், இவ்வளவு நேரம் ஒட்டும் பணியில் அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டளித்த பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் உங்களிடத்திலிருந்து நீங்க விடைபெற்று செல்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ரெண்டு கட்ட வீரலே கட்டி வச்சி நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போரே அப்பாணி போரே, உன் தேரே நாங்க தூக்கி போறோம். ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சி நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போரே அப்பாணி போரே, உன் தேரே நாங்க தூக்கி போறோம். அப்பவும் மூத்தி நின்னு போனதுமே அம்மா கண்ணில கண்ணீர் கோலந்தா. அப்பவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணில கண்ணீர் கோலந்தா. ஏன் கடவுள் என்ன வாழ்க்கையில வாழ்வுக்கு தான் தந்த சோகந்தா. பூ இல்ல ஆக ஒரு பொட்டும் இல்ல, நீ இல்லாமல் மஞ்சள் முகம் மலரவில்லை. அம்மா பாரி ஒரு தடவை, அம்மா பாரி ஒரு தடவை, மேல போட்டாகளி பட்டி போடவ போறே அப்பாடி போறே. போகும்போது என்ன கொண்டு போறே. ரெண்டு கட்ட வீரலே கட்டி வச்சினி கட்டில தூங்க மறு கட்டையில வேக போறே அப்பாடி போறே.
நாடகம் அந்த பேரு, அந்த பேர் வரல.
போகும்போது என்ன கொண்டு போறே.
அந்த அம்மா இது பண்ணாங்களா அவங்க வாத்தியாரா?
அப்பா நீ உழைச்ச அந்த நாட்கள் எல்லாம் மண்ணிக்குள்ள முடங்கி போச்சுப்பா. அப்பா நீ உழைச்ச அந்த நாட்கள் எல்லாம் மண்ணிக்குள்ள முடங்கி போச்சுப்பா. ஓ உடமோ சுடுகாட்டிலையோ இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா. அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல, வந்தா எங்களை திட்டினதில்ல, நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த அப்பா நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த மனைவி மடியில நீ மண்ணா சாஞ்சு போறே அப்பா நீ போறே. போகும்போது என்ன கொண்டு போறே. ரெண்டு கட்ட வீரலே கட்டி நீ கட்டிலில தூங்க மரக்கட்டையில வேக போற அப்பாணி போற உன் நேர நகை தூக்கி போறோம்.
வாடி வாடியவே வாடிய வாடியவே வாடிய வாடியவே வாடிய வாடியவே வாடிய வாடியவே.
வாழ்கவி வாழ்கவி வாழ்கவி.
ஆவரா இல்ல இல்ல அவர்ல காத்துல வந்துரு பப்புன்னு பப்புன்னு.